அனைவருக்கும் வணக்கம். இது மலர்ந்தும் மலராத காலை பொழுது. ஒரு பூக்கள்லாம் பூத்து இப்போதான் பூக்க போகுது. ஸோ இது எங்கள் வீட்டு மாடித்தோட்டம். நான் ருக்மணி டெரஸ் கார்டனில் வீடியோ போட்டு ஒன் ஆர் டூ இயர்ஸ் இருக்கும். ஷார்ட்ஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கேனே தவிர பெரிய வீடியோ எதுவுமே போடலை. ஏன்னா நான் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சில எல்லாருக்கும் சில விஷயங்களை சொல்லித்தரலான்ட்டு வெயிட் பண்ணேன். இப்போதைக்கு முதல்ல தோட்டத்தை காட்டுறேன். இது எல்லாமே பூச்செடி, காலையில் பூத்துக்கிட்டே இருக்குது பூவெல்லாம். இதை பாருங்க, ஸ்பெஷல், எங்களோட ஸ்பெஷல் நீட்ட புடலங்காய். கிட்டத்தட்ட போன மாதமே ஒரு பதினாலு பதினஞ்சு புடலங்காய் பறிச்சிட்டேன் மார்ச் மாதம். இப்போ அதுக்கப்புறம் எத்தனை தொங்குது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, இங்கே ஒன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அங்கே இங்கே ஒம்பது, அங்கே ஒன்று, மூணு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, சின்ன சின்னதாக வேற தொங்குது. ஸோ அதுதான் புடலங்காய். இதெல்லாம் முடக்கத்தான், இது எப்போதுமே இருக்கும். இங்கேயும் நிறையா இருக்குது. இதெல்லாம் யானை தந்த வெண்டை செடி, நல்லா காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் அந்த நுனியெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன், மறுபடியும் காய்க்கும்ட்டு நம்புகிறேன். இது பாருங்க, கருவேப்பிலை எவ்வளோ செழிப்பாக வந்துட்டுருக்கு. நிறைய புதினா எல்லாத்துலேயும் ஃபுல்லாக உயிர் மூடாக்கா புதினாவை போட்டு விட்டேன். அது நல்லா அருமையாக எப்பவும் பறிச்சுக்கிறோம். இங்கே ஒரு முருங்கை துளுத்துட்டு இருக்கு. இது தொப்பி கத்திரிக்காய் ஒன்று காய்ச்சிட்டு இப்போ திருப்பி காய்க்க போகுது. இதெல்லாம் செம்பருத்தி புதுசாக வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். இது காஸ்மாஸ் பூ. இது வந்து திராட்சை. ஆக்சுவலாக ரொம்ப நிறைய காய்ச்சி நல்லா பழுத்து நிறைய பழம் எடுத்துட்டோம். இப்போ திருப்பி இன்னும் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் பழுத்துக்கிட்டே இருக்கு. இது பாருங்க, இந்த திராட்சையை நான் கொடியை வச்சு நான் வச்சு வளர்த்து அஞ்சாறு வருஷம் ஆகுது. இது ஜஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் வருது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் இந்த கொடி வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஒரு கொடியை நான் ஆள் உயரத்துக்கு வளர்த்துட்டு மேலே டெரஸ் டெரஸ்லேயே வச்சு அதுக்கப்புறம் தரையில் நல்லா ஆழமாக குழி வெட்டி நல்ல மண் கலவையாக போட்டு அதில் கொண்டு போய் வச்சுட்டேன். அது நல்லா அதுக்கப்புறம் நல்ல நித்திய மல்லி மாதிரி பிச்சு விட்டு பிச்சு விட்டு ஒரே கொடியாக கொண்டு வந்துட்டேன். இது செகண்ட் ஃப்ளோரில் இப்போ நல்லா காய்ச்சி பழுக்குது ஒவ்வொரு வருஷமும். இந்த வருஷம் நிறைய பழம் கிடச்சிது எனக்கு. சென்னையில் இப்படி ஒரு திராட்சை கொடியை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது இது பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? Water apple.
இவ வாட்டர் ஆப்பிள் காய்ச்சிருக்கு, நிறைய காய்க்க போகுது இப்போதான். இன்னும் எவ்வளோ காய்க்குன்னு தெரியல. இது பார்த்தா செண்பக மரம். இப்போ பூக்காது, இது சம்மர், இனிமேல் தான் பூக்கும். ரொம்ப நாள், இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு மறுபடியும் பூக்க ஆரம்பிக்கும். இது இஞ்சி எடுக்கணும். இது ரோஜா பூ. இது கத்திரிக்காய் நிறைய காய்ச்சி ஓஞ்சிருச்சு. திருப்பியும் சம்மரில் கொஞ்சம் கொஞ்சம் காய்க்குது. நல்ல உஜாலா கத்திரிக்காய் நல்லா நிறைய காய்ப்பு இருந்தது. ஆக்சுவலாக இது நிறைய எடுத்துட்டேன், நிறைய கிலோஸாக எடுத்துட்டேன். இது பச்சை மிளகா பழுத்திருக்கு பாருங்க. கத்திரிக்காய் இங்கே ஒன்று இருக்கு, நிறைய கத்திரிக்காய் எடுத்துட்டேன். இது ரோஜா பூ பூத்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் புதினா, சங்கு பூ நிறைய பூத்துருக்கு பாருங்க அழகா காலையில. செம்பருத்தி பூத்துக்கிட்டே இருக்கு. இது டவர் கார்டன். இது வந்து வெள்ளரி, வெள்ளரியும் பசலிக்கீரையும் நிறைய பசலிக்கீரை பறிச்சிட்டேன். வெள்ளரிக்காய் ஒன்று ரெண்டு பறிச்சோம். இது இப்போ இங்கே ஒன்று பெருசாக இருக்கு பாருங்க, பெரிய வெள்ளரி வெள்ளரிக்காய். இங்கேயும் வெள் இது செம்பருத்தி, முருங்கை, இது தக்காளி. தக்காளி நிறைய பறிச்சிட்டேன். இது இப்போ ஒரே ஒரு காய். இதில் முள்ளங்கி கீரை நிறைய போட்டு பறித்தேன். இது முடக்கத்தான் பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்கு முடக்கத்தான். இங்கே இதுவும் வெள்ளரி, இதுவும் பிஞ்சு வைக்கிது. இப்போதான் சம்மர் ஆரம்பிச்சிருக்கா, ஸோ இப்போ ரெண்டு பிஞ்சு இருக்கு. இதெல்லாம் மூலிகைகள், திருநீற்று பச்சிலை, துளசி, ஓமவல்லி இதெல்லாம் இருக்கு. இது அத்தி, அத்தி நிறைய பறிச்சிட்டோம் பழம். இப்போ திருப்பியும் அது காய் வச்சிருக்கு. இது மிளகா, இது கோவக்காய். நிறைய பறிச்சிட்டேன். ஆக்சுவலாக கிலோ கிலோவா பறித்தோம். இப்போ திருப்பி இப்போ பீக் சம்மர் ஆரம்பிக்கிறதுனால காய்ப்பு குறைஞ்சிருக்கு. அப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு மூணு நாலு காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இது கோவக்காய் நிறைய காய்ச்சிது ஆக்சுவலாக. இது வந்து மிளகா நல்லாவே காய்க்குது. டெய்லி யூஸ்க்கு எனக்கு வீட்டிலேயே எடுத்துக்க முடியுது, நல்லா இருக்கும். இது ஆல் ஸ்பைசஸ், அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாத்தோடைய வாசனையும் இதுக்குள்ளே இருக்கும். இதை வந்து நான்வெஜ் சமைக்கும்போது போட்டால் அதில் இருக்கிற கெட்ட கொழுப்பை இதை எடுத்துரும். இது அரளி, செவ்வரளி, அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான பூ. இதெல்லாம் மிளகா. இது பாருங்க ஸ்பெஷல் மாங்காய். மாமரம் வச்சு ஒரு தடவை பூ பூத்து உதிர்ந்துருச்சு. இந்த தடவை திருப்பியும் பூத்துருக்கு நிறைய. I think இந்த தடவை காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பூ இருக்கு. இது சுண்டக்காய், சுண்டக்காய் சுண்டைக்காய், இது மாம்பூ, இது மல்லிகை செடி இப்போ தான் துளுக்குது, இனிமேல் தான் பூக்கணும். தூதுவளை இது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் பாருங்கள். இது சிவப்பு பொன்னாங்கண்ணி. இது ஆக்சுவலாக இந்த மாதிரி பழைய ஃப்ரிட்ஜில் கிச்சன் வேஸ்ட், கார்டன் வேஸ்ட்லாம் மக்க வச்சுருக்கும் போது இந்த மேலே இருக்கிற மண்ணில் இருக்கிற மட்டும், மேல் மண்ணில் இருக்கிற சத்தை மட்டும் எடுத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி கீரைகளை போட்டு விடலாம். இது நம்ம இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கிற மண்ணை நம்ம வந்து ஆடி மாதம் மண் கலவை போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது கத்தாழை, இது சுண்டைக்காய் நல்லா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது நிறைய காய்க்கும்னு நினைக்கிறேன், நிறைய காய்க்கும். இது இது வந்து மூலிகைகள், மறுபடியும் இலை பிரண்டை, சாதாரண பிரண்டை, ரணகளி, லெமன் கிராஸ் இதெல்லாம் இருக்குது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வெத்தலை வச்சுருக்கோம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் கத்திரிக்காய், ஃபுல்லாக கத்திரிக்காய் நிறைய காய்ச்சுது. இது இப்போ திருப்பியும் கொத்து கொத்தா காய்ச்சி காய்க்க போகுது, எல்லாம் முட்டு வச்சிருக்கு. இது ஒரு தக்காளி. இதுதான் எங்களின் தோட்டம். இது நான் ஒரு மூணு நாலு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன், நாலஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் மாடி தோட்டம். ஒரு ஒரு மாதத்துக்கு இப்போ இருபத்தஞ்சு நாள் கட்டாயம் சாமிக்கு பூ, கீரை, ஏதாவது ஒரு காய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாருமே பார்த்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. இதை எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இது வரைக்குமே கொஞ்சம் சொல்லியிருக்கேன், பட் இப்போது நாளாக ஆக இன்னும் கொஞ்சம் நமக்கு நிறைய தெரியுது, அதை நான் சொல்லித்தரேன். இப்போ ஆடி மாதம் வருது இல்லையா, அது வந்து ஜூனில் ஜூனில் தான் நம்ம மண் கலவை போடணும். அப்படி போடுறதுக்கு இப்போவே இந்த மாதிரி ஒரு பழைய ஃப்ரிட்ஜு அவங்கவுங்களுக்கு என்ன கிடைச்சதோ கண்டெய்னர், பெரிய ட்ரம்மாக கூட இருக்கலாம், அதில் இந்த மாதிரி நம்ம கையில் கிடைக்கிற இந்த சுற்றி இருக்கிற மரங்களோட கழிவு, கரும்பு சக்கை, வீட்டில் தோட்டக்கழிவு, காய்கறி கழிவு, பக்கத்தில் காய்கறி கடை இருந்தால் காய்கறி வேஸ்டெல்லாம் கூட கொடுத்துருவாங்க கொண்டாந்து, அதையும் போட்டுடலாம். டீ கடையில் கேட்டால் டீ தூள் நிறைய கொடுப்பாங்க, அதை கொண்டாந்து போட்டால் நல்ல உரம். அது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி மண்ணை போட்டு மூடி மக்க வச்சிடணும். உள்ள மேலே புளிச்ச மோர் இல்லாட்டி டபிள்யூடிசி தெளித்து மக்க வச்சுட்டு மக்க வச்சு ரெடி பண்ணோம்னா ஜூன் மாதம் நம்ம மண் கலவை போடுறப்ப அருமையான மண் நமக்கு கிடைக்கும். இதோ பாருங்க, நடுவில் ஒன்று இந்த இதையும் காட்டிடுறேன். டிராகன் ஃப்ரூட் முதல்ல நிறைய பழுத்துது, இது மறுபடியும் காய் வச்சிருக்கு பாருங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து மெயினாக நாம் வருஷம் பூரா நல்ல ஈல்டு எடுக்கிறதுக்கு இதை தான் நம்ம மெயினாக செய்யணும். அப்படி நம்ம இந்த மாதிரி பொருட்களை போட்டு வேஸ்டெல்லாம் போட்டு மக்க வைக்கிறப்போ இது மாதிரி அதுக்கு மேலேயே கீரையை போட்டு எடுத்துக்கலாம். இதோ பாருங்க, நான் பருப்பு கீரை போட்டேன். இது ரொம்ப குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு பருப்பு கீரை விதை.
இது இதுதான் நம்ம இப்போ மெயினாக செய்யணும். இதுக்கப்புறம் இது பாருங்க, இந்த மாதிரி ட்ரம்மில் கூட நீங்கள் வேஸ்டெல்லாம் போட்டு சேர்த்து நல்லா மக்க வைக்கலாம். இதை மக்க வச்சு ரெடி பண்ணிக்கிட்டா அடுத்ததாக நான் மண்கலவை எப்படி போடணுங்கிறத இது ஜூன் மாதம் சொல்லித்தரேன். இதை பாருங்க, இதா இது என்னன்னு தெரியுதா? காஞ்ச வேப்பலைகள். அப்படி வேப்பலை கிடைக்காதவங்க காஞ்ச பழைய வேற மத்த மரத்தோட இலைகளையும் சேர்த்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிடைக்கும் போது எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது என்னன்னு தெரியுதா? இதுதான் வந்து நம்ம கார்டன் வேஸ்ட்டு இல்லையா, கார்டன் வேஸ்ட்டோட இலையெல்லாம் கொண்டு போய் அந்த வேஸ்ட்டில் போட்டு மக்க வச்சுட்டு அந்த குச்சி இருக்கும் இல்லையா, நம்ம விரல் தடிமனுக்கு இருக்கும், அது எல்லாத்தையும் வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம மண்கலவை போடும்போது நம்ம பழைய ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் சரி அல்லது வேறு கண்டெய்னராக இருந்தாலும் முதல்ல அந்த குச்சியெல்லாம் போட்டு மண் போட்டு நம்ம வந்து கலவை போட்டோம்னா ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த தென்னை நார் கழிவு வாங்கிறதுக்கு பண்ணுற செலவை விட இந்த மாதிரி மரங்களோட காய்ந்த இலைகளுக்கு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணாக்கா அது செலவும் குறைச்சலாகவும் அதோடைய சத்தும் வந்து நம்ம ப நம்மளுடைய பிளான்ட்டுக்கெல்லாம் நம்ம தாவரங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்னு தான் இதை காட்டினேன். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு எல்லாரும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் மண்கலவை போடும்போது எப்படி போடுறேங்கிறத சொல்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த மாதிரி பழைய ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கி வைக்கலாம். இது வந்து ஹாலோ பிளாக்ஸ் கடையில் இது கிடைக்கும். இது ஒன்று ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. அடியில் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். பழைய ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டாண்டு இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி மற்ற கிடைச்ச பழைய பலகைகளை வாங்கியும் இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு இந்த மாதிரி நம்ம செடிகளை அடுக்கிடலாம். ஓகே, இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நான் மண்கலவை போடும்போது சொல்லித்தரேன். இல்லாட்டி கார்டன் வேறு இன்னும் நிறைய காய்க்கும் போது அப்டேட் இருந்தால் காட்டுறேன். Okay, thank you, bye, thank you, நன்றி.